சாயந்தரம் 5 மணி ஆகியும் வெயிலோட தாக்கம் கொஞ்சம் கூட குறையல. மருமக Anamika குடத்தை எடுத்துக்கிட்டு தண்ணிக்காக வேற வழி இல்லாம ஆத்தங்கரைக்கு நடந்து போயிட்டு இருந்தா. ஒரு மரத்தடியில ஒரு முனிவர் உட்கார்ந்துகிட்டு விசிறியால வீசிக்கிட்டு இருந்தாரு.
Anamika, கொஞ்சம் இங்கே வா அம்மா.
அப்படின்னு முனிவர் கூப்பிட்டதும் ஆச்சரியத்தோட Anamika வேகமா அவர்கிட்ட போனா. கையில இருந்த குடத்தை இறக்கி வச்சுட்டு பணிவோட கையெடுத்து கும்பிட்டா. வணக்கம் சுவாமி, எதுக்காக என்ன கூப்பிட்டீங்க?
உன்னுடைய சமையலறை கஷ்டம் எனக்கு புரிகிறதம்மா.
நீங்க உண்மையிலேயே பெரிய ஆள் சுவாமி. முதல்ல என் பேரை சொல்லி கூப்பிட்டீங்க, அதுக்கப்புறம் என்னோட கஷ்டத்தை பத்தி பேசுறீங்க. நீங்க எவ்ளோ பெரிய ஆளு.
எவ்வளவு மகிமை இருந்தும் என்ன லாபம் அம்மா? அந்த மகிமைகளை நாங்கள் எங்களுக்காக உபயோகிக்க முடியாதே.
ஏன் சுவாமி அப்படி சொல்றீங்க?
எங்களிடம் உள்ள மகிமைகளை மக்களின் நலனுக்காக, மனிதர்களுக்காக தான் செலவழிக்க வேண்டும் அம்மா.
அப்படியா சுவாமி?
ஆமம்மா.
அப்படின்னா சுவாமி, என்னோட சமையலறை கஷ்டம் உங்களுக்கு தெரியுது இல்லையா?
உன்னுடையது சாதாரண கஷ்டம் அல்ல அம்மா. உன் மாமியாரிடம் பந்தயம் கட்டி தோற்று போய்விட்டாய்.
ஆமா சுவாமி.
அதனால்தானே Anamika, குளுமையாக இருக்கும் நடு வீட்டை விட்டு சூடாக இருக்கும் சமையலறையில் உன்னை தள்ளிவிட்டார்கள்.
ஆமா சுவாமி, நிஜம்தான். அம்மாவும் புள்ளையும் ஒன்னு சேர்ந்துக்கிட்டு என்ன தோக்கடிச்சிட்டாங்க. என் புருஷன் என் பேச்ச கேப்பாருன்னு நினைச்சேன், ஆனா கேட்கவே இல்ல. அம்மா பேச்ச கேட்டுக்கிட்டு பணம் கொடுத்து கூலர் வாங்கினாரு. வீட்ல அவங்க அந்த கூலர்ல இருந்து வர்ற காத்துல சில்லுன்னு இருக்காங்க. என்ன மட்டும் சூடா இருக்கிற கிச்சனுக்குள்ளாரையே இருக்க சொல்லிட்டாங்க அப்படின்னு Anamika கவலையோட சொல்லிட்டு இருந்தா. சுவாமி Anamika வோட கஷ்டங்களை கேட்டு இறக்கப்பட்டு,
உன்னுடைய கஷ்டம் வேறு எந்த இல்லத்தரசிக்கும் வரக்கூடாது.
ஆமா சுவாமி, இப்ப என்னோட kitchen கஷ்டம் போறது எப்படி?
உன்னுடைய கஷ்டத்தை போக்குவது எனக்கு சிட்டிகை நேர வேலையம்மா.
அப்புறம் ஏன் லேட் பண்றீங்க சுவாமி? ஒரு சிட்டிகை போட்டு என் சமையலறை கஷ்டத்தை போக்குங்க. ராத்திரி பகலுன்னு இல்லாம என் kitchen எப்பவும் குலு குலுன்னு இருக்க மாதிரி செய்யுங்க
Anamika, நான் உன்னுடைய கவலையை தீர்க்க வேண்டுமென்றால் நீ என்னுடையதை தீர்க்கணும்.
அப்படின்னு அவர் கேட்டதும் Anamika வுக்கு ஒண்ணுமே புரியல. குழப்பத்தோட முகத்தை வச்சுக்கிட்டு, சுவாமி, நீங்க பேசுறது எனக்கு புரியலையே, இன்னொரு தடவை சொல்ல முடியுமா?
நீ கேட்டது நிஜம்தான். நான் உன்னுடைய கவலையை போக்க வேண்டுமென்றால் நீ எனது கவலையை போக்க வேண்டும்.
எங்கள மாதிரி உங்களுக்கு கூட கவலைகள் இருக்கா சுவாமி?
எங்களுக்கும் கவலைகள் உண்டு. மகிமை இருந்தாலும் நாங்களும் சாதாரண மனிதர்கள்தானே. அதனால் எங்களுக்கும் கவலை இருக்கிறது. அந்த கவலையில் கண்ணீர் கூட வரும்.
உண்மைதான் சுவாமி. ஆமா, உங்களோட கவலை என்ன?
வேறு என்னம்மா, வெயில் காலம்தான்.
அப்படின்னு சொன்ன உடனேயே Anamika கடுப்பா முகத்த வச்சுக்கிட்டு, சரியா போச்சு போங்க. எனக்கும் வெயில் காலம், உங்களுக்கும் வெயில் காலம், ரெண்டு பேருக்குமே வெயில் பிரச்சனைய கொடுத்துக்கிட்டு இருக்கு. என்னோட பிரச்சனைய ஒரு சிட்டிகையில போக்கிடுவேன்னீங்க. ஆனா உங்க பிரச்சனைய பல யுகமானாலும் பல கோடி சிட்டிகை போட்டாலும் உங்க வெயில் கால பிரச்சனைய என்னால போக்க முடியாது.
அவசரப்படாதே அம்மா, நன்றாக யோசித்துப் பார். ஒரு பகல் வேளை மட்டும் முழு நாளும் எனக்கு குளுமையாக இருக்கும்படி நீ பார்த்து கொண்டால் போதும். உனது சமையலறை கஷ்டத்தை சிட்டிகையில் போக்கிவிடுவேன்.
பகல் நேரம் நீங்க இருக்கும்போது சில்லுன்னு இருக்கணும் மாதிரி பண்ணணுமா? எப்படி?
எப்படி என்று என்னை கேட்டால் எப்படி அம்மா? நீதான் யோசிக்க வேண்டும். உனக்கு வந்த ஆலோசனையைப் பற்றி எனக்கு கூறு. அது எனக்கு பிடித்திருந்தால் அதை நீ தாராளமாக செய்யலாம்.
அப்படின்னு முனிவர் சொன்னதும் Anamika யோசிக்க ஆரம்பிச்சிட்டா. அப்படி யோசிச்ச அவ ஆத்தங்கரை வரைக்கும் போயிட்டு மறுபடியும் திரும்பி முனிவர் கிட்ட வந்தா Anamika. இப்படி அங்கேயும் இங்கேயும் திரிஞ்சுகிட்டு இருந்தா. சரியா அந்த நேரத்துல வீட்ல கூலர் போட்டுக்கிட்டு எல்லாரும் உட்கார்ந்து டிவி பாத்துக்கிட்டு இருந்தாங்க. பாட்டியம்மா, நான் போய் தண்ணி குடிச்சிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு kitchen ல இருந்த ஃப்ரிட்ஜு கிட்ட போனா. kitchen ல அம்மாவை எங்க காணோன்னு தேடினா. kitchen ல Anamika எங்கேயும் இல்ல. தண்ணி குடிச்சிட்டு ஃப்ரிட்ஜ்ல பாட்டில வச்சுட்டு சாரதா கிட்ட வந்தான் ஹரிஷ். பாட்டி, அம்மாவை kitchen ல காணோம் பாட்டி. தண்ணிக்காக போயிருக்காப்பா, உட்காந்து படம் பாரு அப்படின்னு சொன்ன உடனேயே ஹரிஷ் எதுவும் பேசாம உட்கார்ந்து சினிமா பார்த்தான். அதே நேரத்துல Anamika சாமியார் கிட்ட நின்னு பேசிக்கிட்டு இருந்தா. சுவாமி, உங்க மகிமைகளை உங்களுக்காக இல்லாம மத்தவங்களுக்காக செலவு பண்ணலாம்ல?
ஆம் அம்மா, ஆனால் 3 வாய்ப்புகள் தான் இருக்கின்றன. நன்றாக யோசித்து கேள்.
சுவாமி, இப்ப நான் என்னோட சமையலறை பிரச்சனைய தீர்த்து வைங்கன்னு சொல்லல. உங்க பிரச்சனைய தீர்க்கறதுக்கு எனக்கு ஒண்ணு கொடுங்கன்னு உங்ககிட்ட கேக்குறேன்.
எனக்கு புரிந்துவிட்டதம்மா. கேளம்மா.
சுவாமி, தண்ணில மூழ்காம கொடையோட ஒரு படகு வேணும் அப்படின்னு சொன்னதும் ஆத்தங்கரையில கொடையோட ஒரு படகு வந்துச்சு. அத பார்த்த Anamika ரொம்ப சந்தோஷப்பட்டா. அதுக்கப்புறம் சாமியார பார்த்து, சுவாமி, பகல் பொழுது முழுக்க ஆத்தங்கரையில இருக்க தண்ணில மூழ்காத கொடையுடைய படகுல உட்காந்துருங்க. தண்ணில எப்போதும் இருக்கறதால உங்களுக்கு வெயில் அடிக்காது, எப்பவுமே குளுகுளுன்னு கூட இருக்கும். அது மட்டும் இல்ல, உங்களுக்கு நிம்மதியா இருக்கும். உங்களுக்கு உங்க பிரச்சனை தீந்து போயிடுச்சு அப்படின்னு Anamika சொன்னதும் அந்த முனிவருக்கு Anamika சொன்ன யோசனை ரொம்ப புடிச்சு போச்சு. போய் குடை இருந்த அந்த படகுல உட்காந்துக்கிட்டாரு. அந்த படகு தண்ணில போய்கிட்டே இருந்தது. சில்லுன்னு காத்தடிச்சதால அவருக்கும் குளுகுளுன்னு இருந்துச்சு. அது அவருக்கு பிடிச்சிருந்தது. சந்தோஷப்பட்டு,
நன்றாக இருக்கிறதம்மா. இப்பொழுது நான் உன் சமையலறை பிரச்சனையை போக்குகிறேன்.
சரிங்க சுவாமி.
சொல்லம்மா, உனது சமையலறை எப்படி இருக்க வேண்டும்?
சுவாமி, ராத்திரி பகல்னு இல்லாம என் சமையலறை குளுகுளுன்னு இருக்கணும். வேர்த்து ஊத்தவே கூடாது. என் குடும்பத்துல இருக்கவங்க கிச்சனுக்கு நான் வரேன் நான் வரேன்னு அடிச்சுக்கிட்டு வரணும். என்கிட்ட அவங்க கெஞ்சணும். அப்படி இருக்கணும் சுவாமி என்னோட kitchen அப்படின்னு Anamika கேட்டுக்கிட்டா. அப்படின்னு அவ கேட்ட உடனேயே யோசிச்சு கைய நீட்டி ஏதேதோ மந்திரங்கள் போட்டாரு. உடனே அவர் கையில ஒரு ஐஸ் கட்டி பிரத்யட்சயாச்சு.
அம்மா, இந்த ஐஸ் கட்டியை எடுத்துக்கொள். இதை சமையலறையில் வைத்துவிடு. இதிலிருந்து குலுகுலுவென்று காற்று மட்டுமல்ல அம்மா, புத்துணர்ச்சி கூட கிடைக்கும். மின்சாரத்துடன் தொடர்பில்லாமல் எப்பொழுதும் குளுமையாக இருக்கும். இந்த ஐஸ் என்றும் கரையவே கரையாது.
அப்படின்னு சொல்லி அவர் கையில இருந்த ஐஸ் கட்டிய Anamika கிட்ட கொடுத்தாரு. Anamika அந்த ஐஸ் கட்டிய எடுத்துக்கிட்டு சந்தோஷப்பட்டா. சுவாமி, நான் வேண்டான்னு சொன்னா மொத்தமும் போயிடும்ல?
ஆமா அம்மா, நீ வேண்டாமென்றால் போய்விடும். ஆனால் திரும்ப வா என்று கூப்பிட்டால் மட்டும் வராது. இதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னுடைய வாய்ப்புகள் முடிந்து விட்டன. போய் வா அம்மா.
அப்படின்னு சொல்லிட்டு முனிவர் உட்கார்ந்திருந்த படகுல காற்று போற திசையில போய்கிட்டே இருந்தாரு. Anamika கொஞ்சம் கூட லேட் பண்ணாம எடுத்துட்டு போன குடத்தை மறந்துட்டு ஐஸ் கட்டிய கையில எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு போனா. ஐஸ் கட்டிய கிச்சன்ல வச்சா. அவ்வளவுதான், kitchen முழுக்க ஏசி போட்ட மாதிரி ஆயிடுச்சு. Anamika வுக்கு ரொம்ப குளுகுளுன்னு இருந்துச்சு. இத அவளால நம்பவே முடியல. இது நிஜமா கனவா? எனக்கு இன்னும் புரியலையே அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கும்போது வீட்ல இருந்தவங்க சாரதா, பிரசாத், ரமேஷ், குழந்தைங்க எல்லாரும் கிச்சன்ல இருந்து குளு குளுன்னு காத்து வருதேன்னு ஏக்கத்தோட வெளியில நின்னுக்கிட்டு கிச்சனுக்குள்ள போலாமான்னு யோசிச்சுட்டு இருந்தாங்க. மாமியார் சாரதா கிச்சனுக்குள்ள போலான்னு அடியெடுத்து வைக்கும்போது, அத்த, என் கிச்சனுக்குள்ள மட்டும் வராதீங்க. ஒருவேளை வரணும்னு நினைச்சீங்கன்னா 5000 ரூபாய் கையில வச்சுட்டு உள்ள வாங்க. பைசா குடுக்கறீங்களா இல்ல ஐஸ் கிச்சனுக்குள்ள வராம இருக்கீங்களா அப்படின்னு சொன்ன உடனேயே சாரதா ஆச்சரியமா வாய திறந்தாங்க. என்ன மருமகளே இது, உன் ஐஸ் கிச்சனுக்குள்ள வர்றதுக்கு நான் உனக்கு பணம் தரணுமா? என்னால முடியாதுடிமா, உன் ஐஸ் கிச்சனுக்கு நான் வரல. எனக்கும் அதே தான் அத்த வேணும். ஏதோ ஜாலியா பெட் கட்டணும். நீங்க ஜெயிச்சிட்டீங்க, நான் தோத்து போயிட்டேன். அத நீங்க சீரியஸா எடுத்துக்கிட்டு என்ன கிச்சன்ல இருந்து கூலர் கிட்ட வரவே விடலல்ல, கிச்சன்லயே இருக்கணும்னு வார்னிங் கொடுத்தீங்கல்ல அப்படின்னு Anamika சொன்னதும் சாரதா மௌனமாயிட்டாங்க.
நான் தான் சொல்லிக்கிட்டே இருந்தனே சாரதா, சொன்னத கேட்டியா? விளையாட்டு பந்தயம் விளையாட்டா இருந்தாதான் நல்லது. இப்படி சீரியஸ் ஆக்காதன்னு சொல்லி இருந்தேன்.
அப்படின்னு சொன்னாரு. குழந்தைங்க ஹரிஷும் பவ்யாவும் பேச ஆரம்பிச்சாங்க. மம்மி, நானும் தங்கச்சியும் வரலாம்ல? நாங்க வரோமே மம்மி. ஐயையோ குழந்தைங்களா, நீங்க வரக்கூடாதுன்னு சொன்னனா? நீங்களும் வரலாம். மாமா, நீங்க கூட வரலாம் அப்படின்னு சொன்னதும் ஹரிஷ், பவ்யா, பிரசாத் 3 பேரும் வந்தாங்க. அங்க நல்லா குளுகுளுன்னு இருந்தது. பிரசாத் குழந்தைங்க ஹரிஷும் பவ்யாவும் ஐஸ் கிச்சனை பாராட்டினாங்க. Anamika சுட சுட டீ போட்டு கொண்டு வந்தா.
அத்த, என்னங்க, நீங்க கூட உள்ள வரலாம். குளு குளுன்னு இருக்க கிச்சனுக்குள்ள சூடா டீ குடிக்கலாம் வாங்க அப்படின்னு சொன்னதும் சாரதாவும் ரமேஷும் கூட கிச்சனுக்குள்ளார வந்தாங்க. அன்னையில இருந்து Anamika அந்த ஐஸ் கிச்சன்ல வேலை செஞ்சா. கொஞ்சம் கூட வேர்க்கல, குளு குளுன்னு இருந்தது. இந்த வெயிலுக்கு கஷ்டம் எதுவும் வரக்கூடாதுன்னு அந்த முனிவர் கொடுத்த வரத்துனால ரொம்ப சந்தோஷமா ஐஸ் கிச்சன்ல ஆனந்தமா சமைச்சா Anamika. அது சாயந்தரம் வேளை. ஐஸ் ஃபேக்டரி வாசல்ல Anamika வும் சாரதாவும் நின்னுக்கிட்டு ட்ரக்குக்காக ரொம்ப ஆர்வமா காத்துக்கிட்டு இருந்தாங்க. அத்த, அந்த ட்ரக் டிரைவருக்கு நம்ம மேல கொஞ்சம் கூட இரக்கம் இல்ல. 4 மணிக்கு வரேன்னு சொல்லிருந்தான். மணி இப்ப 5:30 ஆகுது, இன்னும் ஆள காணோம். பாருங்க. அவசரப்படாதம்மா, மனுஷங்களுக்கு பொறுமை ரொம்ப முக்கியம். 4 மணில இருந்து 5:30 மணி வரைக்கும் நானும் பொறுமையா காத்துக்கிட்டு தான் அத்த இருந்தேன். இனிமே என்னால முடியாது. நின்னு நின்னு என் கால்கள் ரொம்ப வலிக்குது. அப்படி சொல்லு மருமகளே. சரி, லோடு வர்ற வரைக்கும் நீ போய் கொஞ்சம் உட்கார்ந்து ரெஸ்ட் எடு. வந்ததும் நான் கூப்பிடுறேன். அப்ப ரெண்டு பேரும் சேர்ந்து லோட் பண்ணுவோம். அங்க இங்கெல்லாம் உட்கார முடியாது அத்த. ட்ரக்குக்காக காத்துட்டு இருக்கறது என்னால முடியாது. நான் வீட்டுக்கு கிளம்பி போறேன். ட்ரக் வந்ததுக்கு அப்புறமா ஐஸ் பார்ஸ் எல்லாத்தையும் நீங்க ஒருத்தரே எடுத்து லோட் பண்ணிட்டு வாங்க. கையெடுத்து கும்பிடுறேன்டி, அந்த வேலைய மட்டும் செஞ்சிராத. தன்னந்தனியா என்னால இந்த வேலைய பார்க்க முடியாது. இன்னும் கொஞ்ச நேரம் எனக்காக காத்துருமா. 6 மணி வரைக்கும் பாப்போம். ட்ரக்கு வரலன்னு வெச்சுக்கோ, சூப்பர்வைசர் கிட்ட சொல்லிட்டு கிளம்பிடுவோம். சரிங்க அத்த, 6 மணி வரைக்கும் தான் பாப்பேன். அதுக்கப்புறம் நீங்க எவ்ளோ சொன்னாலும் கேட்க மாட்டேன். நான் பாட்டுக்கு வீட்டுக்கு போயிட்டே இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு Anamika ட்ரக்கு வர ரூட்டையே பாத்துக்கிட்டு இருந்தா. அப்போ அவங்க கிட்ட சூப்பர்வைசர் வந்தாரு.
சாரதா மேடம், ட்ரக் இன்னும் வரலைங்களா?
வரல சார். அவன் வரேன்னு சொல்லி 1.75 மணி நேரம் ஆச்சு. இன்னும் ஆள காணோம். கொஞ்சம் அவனுக்கு போனை போட்டு கேளுங்க சார்.
ஃபோன் எதுக்குங்க? அவரு வரேன்னு சொல்லிட்டார்ல, வந்துருவாரு. ட்ரக் டிரைவர் முருகேசனோட பேச்சு பேச்சு தான், கண்டிப்பா வந்துருவாரு.
சார், உங்ககிட்ட பேசுறதுக்கு அத்தை கொஞ்சம் ஹெசிடேட் பண்றாங்க.
அப்படியா? எந்த விஷயத்த பத்தி மேடம்?
ட்ரக்க பத்தி தான் சார்.
இப்பதானே சொன்னேன், முருகேசன் கண்டிப்பா வந்துருவாரு.
சார், 6 மணி வரைக்கும் பாப்போம். அப்ப ட்ரக்கு வந்துச்சுன்னா எல்லாத்தையும் லோட் பண்ணிட்டு நாங்க போவோம். ஒருவேளை முருகேசன் சொன்ன மாதிரி ட்ரக்க எடுத்துட்டு வரலனா நாங்க வீட்டுக்கு கிளம்பி போயிடுவோம் சார். அதுக்கப்புறமா நாங்க உங்ககிட்ட எதுவும் சொல்லலன்னு எங்ககிட்ட சொல்லாதீங்க அப்படின்னு எங்க அத்தை உங்ககிட்ட சொல்ல தயங்கிட்டு இருக்காங்க சார் அப்படின்னு மருமக Anamika சொன்னதும் மாமியார் சாரதா மட்டும் மனசுக்குள்ள ஷாக்கிங்கா நினைச்சுக்கிட்டாங்க. அடியே மருமகளே, நீ சொல்ல வேண்டிய எல்லாத்தையும் சொல்லி முடிச்சிட்டு கடைசியா என்ன தொட்டுக்கிற மாதிரி என் பேரை எடுத்து சிண்டு முடிக்கிறியா அப்படின்னு நினைச்சிட்டு வெளியில மட்டும் மனோகர பார்த்து, சார், நான் என்ன சொல்ல வரேன்னா,
புரிஞ்சிருச்சு சாரதா மேடம். சரி, நீங்க சொன்ன மாதிரி 6 மணி வரைக்கும் பாருங்க. ட்ரக் வந்தா ஐஸ் பாக்ஸ லோட் பண்ணுங்க. இல்லனா இப்பவே வீட்டுக்கு போங்க. ஆனா காலைல வந்து ரெண்டு லோட் பண்ணனும். அதுக்கு சரியா? ரெண்டு பேரும் ஒத்துக்கறீங்களா?
என்ன சொல்ற மருமகளே? வேண்டாம் அத்த, அன்னன்னைக்கு வேலைய அன்னன்னைக்கே முடிச்சிட்டு வீட்டுக்கு போயிரலாம்.
அதுக்கு தான் சொல்றேன். முருகேசன் ட்ரக்க எடுத்துட்டு வர வரைக்கும் இருங்க. அவன் வந்ததுக்கு அப்புறம் ஐஸ லோட் பண்ணுங்க. வேணும்னா சார் கிட்ட பேசி கொஞ்சம் அதிக பணத்த வாங்கித் தரேன்.
அப்படின்னு சொல்லிட்டு மனோகர் அங்கிருந்து போயிட்டான். மாமியாரும் மருமகளும் சந்தோஷப்பட்டு ஒருத்தர் ஒருத்தர் பாத்துக்கிட்டாங்க. அத்த, சூப்பர்வைசர் கிட்ட இருந்து நம்ம கேக்க வேண்டிய பதில கேட்டு முடிச்சாச்சு இல்லையா? உடனே முருகேசனுக்கு ஃபோன் பண்ணி 6 மணிக்கு வர சொல்லிடுங்க. சரி மருமகளே அப்படின்னு சாரதா சொன்ன உடனேயே ட்ரக்கை எடுத்துக்கிட்டு முருகேசன் வந்தான். அத பார்த்ததும் மாமியாரும் மருமகளும் நிராசையோட நின்னாங்க. ட்ரக்குல இருந்து இறங்குன முருகேசன் சாரதாவை பார்த்து,
அத்த, நான் வந்துட்டேன்.
அப்படின்னு சொன்னான். சாரதா கோபமா பார்த்து, இன்னொரு தடவை என்ன அத்தைன்னு மட்டும் நீ கூப்பிட்ட வாயில ஐஸ போட்டு ஸ்டிக்கர் ஒட்டிருவேன், ஜாக்கிரத.
Anamika எனக்கு தங்கச்சியாச்சே. அப்படின்னா அவளோட அத்தை எனக்கும் அத்தை தானே.
போகட்டும் விடுங்க அத்த, எப்படியோ வந்துட்டாரு இல்லையா, எல்லாத்தையும் லோட் பண்ணலாம் வாங்க. சரி சரி அப்படின்னு சொல்லிட்டு மாமியார் மருமக முருகேசன் எல்லாரும் ஒன்னா சேர்ந்து ஃபேக்டரியில இருந்து ஐஸ் பாக்ஸ ட்ரக்குல லோட் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அப்போ சூப்பர்வைசர் அங்க வந்தான். கொஞ்ச நேரம் போனதுக்கு அப்புறமா ட்ரக் ஃபுல்லா ஐஸ் பாக்ஸால நிரப்பியாச்சு. முருகேசன் அங்கிருந்து கிளம்பி போயிட்டான். மாமியாரும் மருமகளும் அவங்க கொண்டு போன லஞ்ச் டப்பாவை எடுத்துக்கிட்டு மறுபடியும் வீட்டுக்கு வந்தாங்க. நமக்கு இந்த ஐஸ் ஃபேக்டரியில வேலை இருக்கறதால ரெண்டு வேளையாச்சும் நம்ம சாப்பிடுறோம். இல்லனா நம்ம நிலைமை என்ன ஆகறது இல்ல மருமகளே. ஆமா அத்த, அவரும் மாமாவும் கூலி வேலைக்கு போய் சம்பாரிச்சிட்டு வர்றதோட நம்ம பணமும் கூட சேர்ந்து இருக்கறதுனால ஏதோ கொஞ்சம் உதவியா இருக்குல்ல. கடவுள் இதே மாதிரி சுதர்சன ஐயாவை நல்லா வச்சிருக்கணும். ஆமாங்க அத்த, சுதர்ஷன் ஐயா நல்லா இருந்தா மட்டும்தானே நம்மள மாதிரி ஆளுங்க நல்லா இருக்க முடியும். இப்படி மாமியாரும் மருமகளும் பேசிக்கிட்டே வீட்டுக்கு வந்தாங்க. வீட்டு வாசல்ல விளக்கு எரிஞ்சுச்சு. வாசல்ல பிரசாத் உட்கார்ந்து குழந்தைங்களுக்கு பஞ்சதந்திர கதைகளை சொல்லிக்கிட்டு இருந்தாரு. குழந்தைங்க வீட்டுக்கு வந்த சாரதாவையும் அனாமிகாவையும் பார்த்து ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. அம்மா, தாத்தா எங்களுக்கு எவ்ளோ கதை சொன்னாரு தெரியுமா? தாத்தா சொல்ற கதைகள்ல இருந்து நீங்க என்ன கத்துக்கணும்னு தெரியும் இல்லையா? தெரியும் மம்மி. ஏமாத்த கூடாது, பேராசைப்படக்கூடாது, பொய் சொல்லக்கூடாது, அநியாயமா நடக்க கூடாது, எப்பவும் நேர்மையா நடக்கணும். நம்ம செய்யற தர்மம் கூட நம்மள என்னைக்காவது ஒரு நாள் கண்டிப்பா காக்கும்னு சொன்னாரு. இப்படி நிறைய விஷயங்களை நானும் அண்ணனும் கத்துக்கிட்டோம். அது புரியலன்னா தாத்தா எங்களுக்கு திரும்பவும் சொல்லிருக்காரு.
இத வாழ்க்கையிலயும் பயன்படுத்தணும்டா. அப்பதான் நம்ம எல்லாருமே சந்தோஷமா இருப்போம். கண்டிப்பா மம்மி. உங்க தாத்தா கிட்ட நிறைய கதைங்க இருக்குடா, நிறைய கத்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆளுக்கு ஒரு வேலைய பாக்கறதுக்கு வீட்டுக்குள்ள போய் வேலை பார்த்தாங்க. ஒரு அரை மணி நேரம் போச்சு. எல்லாரும் உட்கார்ந்து சந்தோஷமா சாப்பிட்டாங்க. மறுநாள் காலையில ஐஸ் ஃபேக்டரிக்கு மாமியாரும் மருமகளும் வேலைக்கு போயிருந்தாங்க. அங்க ஏற்கனவே வந்த வேலைக்காரங்க வெளிய உட்கார்ந்திருந்தத பார்த்து குழப்பத்தோட, ஏண்டிமா கமலா, உள்ள போய் வேலைய பார்க்காம இங்க உட்கார்ந்திருக்கீங்களே? மனோகர் ஐயா வந்து உங்ககிட்ட ஏதோ பேசணும், அது வரைக்கும் யாரும் வேலைய ஆரம்பிக்க கூடாதுன்னு இங்க உட்கார சொன்னாருக்கா. அப்படியா, நான் உள்ள போய் என்னன்னு கேட்டுட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது மனோகர், சுதர்ஷன் ரெண்டு பேரும் அங்க வந்தாங்க.
எல்லாரும் ஜாகிரதையா கேளுங்க. நான் இந்த ஐஸ் ஃபேக்டரிய விக்கப் போறேன்.
அப்படின்னு சுதர்ஷன் சொன்னதும் எல்லாரும் ஷாக் ஆயிட்டாங்க.
வேற ஒருத்தவங்க இங்க வேற கம்பெனி வைக்கப் போறாங்க. நான் சம்பாரிச்ச மொத்தத்தையும் சம்பளமா குடுக்கறதுக்கு ரெடியா இல்ல. ஆனாலும் இவ்வளவு நாளா நம்ம எல்லாரும் குடும்பமா இருந்ததால யாராவது ஏதாவது வியாபாரம் பண்ற மாதிரி இருந்தா அதுக்கு தேவையான முதலீட நான் பண்றேன்.
ஐயா, நானு ஒரு கரும்பு ஜூஸ் கடைய ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறேன்யா அப்படின்னு சொன்னதும் அதுக்கு தேவையான பணத்தை அவகிட்ட கொடுத்தாரு. கமலா சந்தோஷமா அந்த பணத்தை வாங்கிக்கிட்டு அங்கிருந்து கிளம்பி போனா. இப்படி தங்களுக்கு விருப்பமான வியாபாரங்கள பத்தி சொல்லி அதுக்கு தேவையான பணத்தை வாங்கிக்கிட்டு அங்கிருந்து போனாங்க அங்க இருந்தவங்க. கடைசியா இப்ப இருக்கிறது சாரதாவும் Anamika வும். சுதர்ஷன் அவங்க ரெண்டு பேரையும் பார்த்து,
ரெண்டு பேரும் என்ன வியாபாரம் பண்ண போறீங்க?
அதான் ஐயா, என்ன சொல்றது என்ன கேக்கறதுன்னு ஒன்னும் புரியல எங்களுக்கு.
Anamika, உனக்கு கூட எந்த வியாபாரமும் பண்ற ஐடியா இல்லையாம்மா?
சார், நான் ரொம்ப நாளாவே சீசனுக்கு தகுந்த வியாபாரம் பண்ணணும்னு யோசிச்சுக்கிட்டு இருந்தேன் சார். அதுவும் இல்லாம இது சம்மர் இல்லையா, இந்த சம்மருக்கு என்ன ஜாஸ்தியா விக்கும்னு நான் ரொம்ப யோசிச்சுட்டு இருந்தேன்.
இங்க பாரும்மா, நான் ஒரு வியாபாரத்த பத்தி சொல்றேன். சம்மர்ல நல்லா நடக்கும் இது. மத்த நேரத்துல கொஞ்சம் குறைவா தான் வியாபாரம் இருக்கும். ஐஸ்கிரீம்னா புடிக்காதவங்க யாருமே இருக்க மாட்டாங்கம்மா. அதிகமான ஐஸ்கிரீம் புடிக்குமேன்னு சாப்ட்டு என்ன பாத்தியா? அதனால எந்த வயசா இருந்தாலும் அவங்களுக்கு புடிக்கும்.
அதுக்கு என்ன செய்யறதுன்னு எனக்கு தெரியாது சார்.
நான் சொல்லித் தரேன்மா. மனோகர், ஒரு இடத்த பாத்து Anamika க்கு கடை வச்சு குடு. நான் அங்க வந்து என்ன பண்றதுன்னு சொல்றேன். Okay sir. Saradha அம்மா, இந்த பணம் உங்களுக்கு. நீங்க எப்படியும் வியாபாரம் பண்ணலங்கறதால இந்த பணத்த பேங்க்ல போடுங்க.
மாசம் மாசம் வட்டி வரும் இல்லையா, அது உங்களுக்கு பென்ஷன் மாதிரி ஆகும்.
அப்படின்னு சொல்லி சாரதாக்கு பணம் கொடுத்தாரு. மாமியாரும் மருமகளும் அங்கிருந்து கிளம்புனாங்க. 2 நாள்லயே சுதர்ஷன் சொன்ன மாதிரி மனோகர் Anamika வுக்கு ஒரு ஐஸ்கிரீம் கடைய வச்சு கொடுத்தான். அந்த வியாபாரத்தை எப்படி பண்றதுன்னு சுதர்ஷன் Anamika வுக்கு சொல்லிக் கொடுத்தாரு. அத கவனமா Anamika கத்துக்கிட்டா. 2-3 நாள் இப்படியே போனதுக்கு அப்புறமா, சார், எனக்கு ஐஸ் கோலாவ எப்படி செய்யறதுன்னு ரொம்ப நல்லா தெரிஞ்சிருச்சு சார். உங்களுக்கு எப்படி நன்றி சொல்றதுன்னு தெரியல. இனிமே நானே தயார் பண்ணி வித்துக்கறேன். நீங்க எனக்கு அப்பா மாதிரி கூடவே இருந்து சொல்லிக் கொடுத்தீங்க. இந்த வியாபாரத்தையும் ஆரம்பிச்சு வச்சிருக்கீங்க. நான் சாகுற வரைக்கும் இத மறக்க மாட்டேன் சார்.
இப்ப நான் அமெரிக்கால இருக்க என் புள்ள கிட்ட போலான்னு இருக்கேன். நீ எங்க இருந்தாலும் என்ன பண்ணாலும் ஜாக்கிரதையா இருமா.
அப்படின்னு சொல்லிட்டு சுதர்ஷன் அந்த ஐஸ் ஃபேக்டரிய வித்துட்டு கிளம்பிட்டாரு. அன்னையில இருந்து மருமக Anamika ஐஸ் கோலா வியாபாரத்தை செஞ்சுக்கிட்டு இருந்தா. மாமியார் சாரதாவும் மருமகளோட ஐஸ் கோலா கடைக்கு பக்கத்திலேயே ஒரு ஐஸ்கிரீம் கடைய போட்டு வியாபாரம் பண்ணாங்க. இப்படி மாமியாரும் மருமகளும் அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி வியாபாரத்தை செஞ்சு குடும்பத்தையும் பாத்துக்கிட்டு சந்தோஷப்பட்டாங்க.